இது உலகத்தை அதிர்ச்சியடையச் செய்த ஒரு துணி. இது ஒரு சாதாரண உடை அல்ல. இது இயேசு கிறிஸ்துவின் உடலைச் சுற்றிய புனிதத் துணி என உலகம் நம்பும் மர்மம். இந்த புனிதத் துணி இத்தாலியின் டுரின் என்ற நகரத்தில் உள்ள Cathedral of Saint John the Baptist என்னும் தேவாலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பெயர் தி ஷரவுட் ஆஃப் டூரின். இது சுமார் நான்கு புள்ளி நான்கு மீட்டர் நீளமும் ஒன்று புள்ளி ஒன்று மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு பழமையான துணி. இந்த துணியை நுட்பமாக பார்த்தால் அதில் ஒரு மனிதனின் முழு உருவம் தெரிகிறது. முகம், கைகள், மார்பு, முதுகு மற்றும் சிலுவையில் அறையப்பட்ட காயங்களின் அடையாளங்களும் தெளிவாக புலப்படும். அந்த உருவம் இயேசுவின் உடல் என்பதே பலரின் நம்பிக்கை. அந்த உருவம் எந்த பெயிண்டினாலும் வரையப்படவில்லை. அது ஒரு மர்மமான ஒளிக்கதிர் தகிப்பு மூலம் உருவாகியிருக்கலாம். பைபிளில் சொல்லப்படுகிறது, இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து இறக்கி புதிய துணியால் சுற்றி வைக்கப்பட்டதாக. அதுவே இந்த ஷர்ட் ஆஃப் டூரின் என்று பலர் நம்புகின்றனர். அந்த துணியில் காணப்படும் காயங்கள் அனைத்தும் பைபிளில் சொல்லப்பட்ட இயேசுவின் துன்பங்களுடன் முழுமையாக பொருந்துகின்றன. இந்த துணி பல நூற்றாண்டுகளாக விஞ்ஞானிகளையும் மதவாதிகளையும் குழப்பி வைத்திருக்கிறது. ஆனால் விஞ்ஞானிகள் கூறினர், அது உண்மையான பழமையான பகுதியைச் சேர்ந்தது அல்ல என. இதனால் விவாதம் இன்னும் தொடர்கிறது. ஆனால் அந்த முகத்தின் உணர்ச்சி, நிம்மதி, காயங்களின் நிஜத்தன்மை யாரையும் நம்ப வைக்காமல் விடாது. The Shroud of Turin என்பது ஒரு துணி அல்ல. அது ஒரு மர்மம். அது ஒரு நம்பிக்கையின் சின்னமாகவே உலகம் முழுவதும் வாழ்கிறது.